கண்டிப்பாக சொல்கிறேன்.
கொஞ்சம்
சரி ஓகேவா, பரவாயில்ல, விஷயங்களும் மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னா வடமதுரையில்
இன்னும் திருந்தலமா.
எப்ப பார்த்தா
அப்படின்னு சொல்லிட்டு உள்ள நுழையிறப்ப உள்ளே மாடி கிடையாது. அப்புறம் வந்து அந்த மாதிரி பொருட்கள் மட்டுமே வந்து லோக்கலில் தான் எடுத்தேன்.
அடங்கப்பா
அதனால் எங்கள் அப்பா கிட்ட பிரியாணியில் போய் சாப்பிடணும்ப்பா அப்படின்னு உள்ள டைம் ஆகிட்டே வந்துருச்சு.
சொல்லி நிறுத்துங்க. இருப்பேன் குசும்பு என்ன
போனீங்க அப்படின்னா மக்களுக்கு அது பயனுள்ளதாக.
தெரியல போல் இருக்கு.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜான். இன்னைக்கு வீடியோவில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு ட்ரிப்பு திண்டுக்கல் போகலாமே அப்படின்னு கிளம்பியாச்சு. என்னப்பா திடீர்னு திண்டுக்கல் அப்படின்னு கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நாங்கள் திருச்சி போகிற மாதிரி தான் பிளானில் இருந்துச்சு. ஏன் இந்த திண்டுக்கல் பிளான் அப்படின்னா, இருங்க இருங்க கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா எங்கள் சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து பயனுள்ள வீடியோக்கள் வந்து உங்களை வந்து சேரும். இது வந்து டெய்லி விலாக் மாதிரி, இது ஒரு டே விலாக், சண்டே விலாக்னே சொல்லலாம். திண்டுக்கல் ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிமார்ட் போகிறோம். ஆக்சுவலாக எங்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் பக்கம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி டிமார்ட் தான். திண்டுக்கல் டிமார்ட்டை வந்து ஏன் சூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான காரணங்களை இப்போ நான் சொல்கிறேன். ஒன்று ஒன்றா பார்க்கலாம், சரிங்களா?
என்னடா
அப்படியே பேசிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா வையம்பட்டி பக்கத்தில் டோல் பக்கத்தில் வந்துட்டோம். சரி என்னடா இது டோல் வந்துச்சு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே விட்டோம்னா எங்களுக்காண்டி பந்தோபஸ்து போட்ட மாதிரி போலீஸ்காரங்க நிறைய பேர் உட்காந்துட்டாங்க.
5 லாரி போலீஸும் கொஞ்சம் கண்ணு துப்பாக்கியும் அனுப்பிச்சுட்டீங்கன்னா.
அங்கே என்ன பிரச்சனை என்னன்னு தெரியல, இல்லை வீட்டில் எதுவும் பிரச்சனையா இங்கே வந்து உட்காந்துருக்காங்கன்னு தெரியல. சாரி பாஸ், தப்பாக எடுத்துக்க வேணாம். அப்படியே அவங்கள தாண்டி போனோம் அப்படின்னா எங்கள் அஜய் அதுக்குள்ளே ஒரு டீ சாப்பிட்லாமே, ஏன்னா டீ கடையை பார்த்துட்டான். சரி அப்படின்னு ஓரங்கட்டலான்னு பார்த்து வண்டியை விட்டா கௌசிக்கு ஒருத்தர் குறுக்க
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
வந்தார். பரவாயில்ல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டு வண்டியை லெஃப்ட் இண்டிகேட்டரை போட்டு லெஃப்டில் திருப்பணும் அப்படின்னா இதாங்க அந்த கடை, ஆசை பேக்ஸ்ன்னு இருந்துச்சு. அதில் ஆசைன்னு போட்டதுனால என்னமோ தெரியல, எங்கள் அஜய்க்கு இந்த கடை வேணான்னு சொல்லிட்டான். ஏன்னா லாஸ்ட் டைம் அங்கே அந்த கடைக்கு போயிருக்கிறாரு, அவர் கேட்ட சில விஷயங்கள் வந்து அங்கே கிடைக்கல, அதனால் வண்டி அப்படி இறங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. சரி ஓகேவா பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வண்டி எடுத்துகிட்டு கிளம்பணும் அப்படின்னா போகிறோம் போகிறோம் போய்கிட்டே இருந்தோம். சரி பரவாயில்ல, பயணங்கள் வந்து அழகுதாங்க. ஆனால் சில பேருக்கு அது அழகாகவும் சில பேருக்கு அழகாகவும் தெரியதில்லை. ஏன் அப்படின்னா எல்லா விஷயங்களையும் எவன் ரசிக்க கற்றுக்கிறானோ அப்போ தான் அந்த பயணங்கள் வந்து அழகான முறையில் அமையுது அப்படிங்கிறத ஒரு யதார்த்தமான உண்மை. எனக்கு ஏன் எல்லா விஷயங்களும் மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னா, ஏன் நான் உங்களுக்கு இதை தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னா, எல்லா விஷயங்களும் மகிழ்ச்சியாக இருக்குமா அப்படின்னா தெரியாது. ஆனால் நம்ம போகிற இடங்களில் நமக்கு தேவையான விஷயங்களும் நம்ம அதை நோக்கி அடுத்த நகர்வுக்கு இடையில உள்ள வாழ்க்கையை நம்ம அழகாக சிம்பிளாக வந்து ரசிச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அதுவே ஒரு பெரிய விஷயமா நான் எடுத்துக்கிறேன். என்னோடய ஃபேமிலியோட என்னோடய பிள்ளைங்களோட ஒரு சின்னதாக பக்கத்தில் இல்லை தூரமாகவோ எங்கே போனாலும் சரி அந்த விஷயங்களை குட்டி குட்டி விஷயங்களை அழகு நம்ம படுத்திக்கணும். உதாரணமாக இப்போ வந்து பாருங்கள், அடுத்த தரமான சம்பவம் என்ன நடக்க போகுதுன்னு. அந்த தரமான சம்பவம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வண்டியை வடமதுரையில் ஓரங்கட்டியாச்சுங்க. ஏன் அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எங்கள் ஆள் இறங்கிட்டாப்புல, அவருக்கு தேவையான திங்ஸை தூக்கியாச்சு.
மாமா என்னடே
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நெக்ஸ்ட்டு ஏவா பியா, பிளான் ஏவா பியா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு. சரி பரவாயில்ல. அப்புறமா வந்து பப்ஸு கேட்டார். அப்புறம் அந்த குட்டியாக பொம்மை மாதிரி எடுத்திருந்தாரா, அது அவருக்கு பிடிச்ச விஷயங்கள். அப்புறம் எங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டீ, வெறும் டீயை சாப்பிட முடியாதுல்ல, அதனால ஸ்நாக்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் அல்வா கொஞ்சம் சூடாக போட்டு கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலாக அந்த கடை வந்து அப்போ தான் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கடை வந்து புது கடை, கார்னரில் ஒரு கடை இருந்துச்சு. பரவாயில்ல, டீ நல்லா இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட் டைம் போனீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு இன்ஃபர்மேஷன் தான், யாரும் எதுவும் நினச்சிக்க வேணாம். அப்படியே அல்வா கொஞ்சம் கொடுத்தாங்க, அதையும் வாங்கி லைட்டாக டேஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியெல்லாம் இல்லை,
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஓரளவுக்கு அல்வா மாதிரி இருந்துச்சு. அவங்க பிள்ளைங்க வேணாம் அப்படின்ட்டாங்க. ஸோ நான் மட்டும் லைட்டாக டேஸ்ட் பார்த்துட்டு ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக சாப்பிட்டுட்டு பேசிகிட்டு இருந்தோம். அவங்க ஆக்சுவலாக அந்த புது கடை வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க போல். ரைட் சைடு வந்து பழைய கடை, அவங்க கடையே இருக்குதான். வடமதுரை போனீங்க அப்படின்னா லெஃப்ட்டில் உள்ள ஊருக்குள்ளே நுழையிறப்ப பார்த்தீங்கன்னா ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் வந்து அவங்களோட ஷாப் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சுங்க. அப்படியே செல்லை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா டைம் ஆயிடுச்சு. சரி கிளம்பு கிளம்புன்னு வண்டி எடுத்து தட்டினோம் அப்படின்னா டிமார்ட்டே வந்துச்சுங்க. கொக்க மக்கா என்னடா இது, இதுதான் டிமார்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹைவேலேருந்து வண்டியை லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா சர்ன்னு இறக்கத்தில் வண்டி உள்ளே போனோம் அப்படின்னா திருப்பி ஒரு லெஃப்ட்டு உள்ளே போனால் டிமார்ட்டு பார்க்கிங் கொடுத்தாங்க. வண்டியை பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிவிட்டு உள்ளே என்ட்ரன்ஸில் உள்ளே நுழையிறப்ப உள்ளே எதுவும் திங்ஸ் எடுக்கிறதுக்கு வண்டியெல்லாம் தள்ளிட்டு போக தேவையில்ல, உள்ளே எல்லாமே வச்சுருக்கிறாங்க. பார்க்கிங் ஸ்பேஸ் கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்துச்சுங்க. திருச்சி டிமார்ட்டை விட பார்க்கிங்லாம் நிறையா இருக்குது. கொஞ்சம் அகலமானது, ஆனால் மாடி கிடையாது. அப்படியே ஜாமான் எடுக்கலான்னு உள்ளே வந்தாச்சு. ஆனால் உள்ள வீடியோ ஏழு அலௌடு கிடையாது, அதை என்ட்ரன்ஸ்லேயே சொல்லிட்டாங்க. நான் சும்மா லைட்டாக சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் எடுத்துருக்கிறேன். வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து முக்கியமான பொருட்கள், அப்புறம் வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம், இது மாதிரி ஐட்டங்கள் நிறையா திங்ஸ் வந்து வீட்டுக்கு தேவையான ஜாமான் எல்லாமே டிமார்ட்டில் வாங்கியாச்சு. ஏன் எல்லா பொருளும் டிமார்ட்டில் வாங்குவோமான்னா கிடையாதுங்க. எந்த பொருள் கெட்டு போகாதோ, எந்த மாதிரி பொருட்கள் வேணுமோ அது மாதிரி எந்த பொருள் கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி பொருட்கள் மட்டும்தான் அங்கே எடுப்போம். மற்ற எல்லா திங்ஸுமே வந்து லோக்கலில் தான் எடுப்போம். அப்படி இப்படி
அடங்கப்பா.
ஜாமான் வாங்கிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்புனோம் அப்படின்னா தலப்பாக்கட்டு பிரியாணி வந்துட்டோம் நேராக. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அப்புறம் பசிக்கும் இல்லை, அப்புறம் சாப்பிடணும் இல்லையா? அதனால் எங்கள் அஜய் வந்து தலப்பாக்கட்டு பிரியாணியில் போய் சாப்பிடணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து தலப்பாக்கட்டுன்னு பார்த்துட்டு உள்ளே போனேன் அப்படின்னா ஒரு அக்கா உட்காந்து அரை அரைன்னு அரைச்சிட்டு இருந்தாங்க. ஓ, இவங்க அரைச்சி தான் அதில் பிரியாணி போடுறாங்களோ, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு அண்டாவை எட்டி பார்த்தோம் அப்படின்னா அண்டாக்குள்ளே ஒன்றும் இல்லைங்க, காலி அண்டா வச்சுருந்தாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
எங்காலு வேகமாக வந்து அதுவும் செல்லையும் விட்டு எட்டி பார்க்குறாங்க. இல்லை, முன்னாடி வந்து இந்த மாதிரி அண்டால சமைச்சாங்க போல். அதையும் பார்த்துட்டு அப்புறம் உள்ளே வந்தோம் அப்படின்னா அப்படியே ரம்மியமாக சாப்பிட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக ஸ்வீட்டையும் எடுத்துக்கிட்டு ஒரு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கிளம்புவோமா இல்லை இருந்து நைட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்புவோமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் டைம் ஆகிட்டே
இருப்பேன் குசும்புக்காரன்.
என்ன இது?
அதனால நாங்களும் கிளம்புற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. சரி பரவாயில்ல. நீங்களும் டிமார்ட்டோ இல்லை திண்டுக்கல்லோ பக்கமாக போனீங்க அப்படின்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். டிமார்ட் திண்டுக்கல் டிமார்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். டிமார்ட்டை ஏன் ஃபோக்கஸ் பண்ணேன் அப்படின்னா இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது. ஸோ ஒன் டே விலாகு, அது எங்கே போகிறோம் அப்படிங்கிற விஷயம் தான். இன்னொரு பர்சனலாக ஒரு வேலையாக போனோம், அது வீடியோவில் சொல்ல முடியாத சூழ்நிலையினால டிமார்ட்டு டிமார்ட்டுன்னு சொல்லிட்டேன். யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். நீங்கள் போயிருந்தீங்கனாலோ இது சார்ந்த விஷயங்கள் தெரிஞ்சாலோ கமெண்டில் போடுங்க, மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை சார்ந்த விஷயங்களை வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஐடியா இருக்குது. அது
ஆள் தெரியல போல் இருக்கு.
யார் சொல்கிறீங்களோ அவங்கள கண்டிப்பாக வீடியோவில் காட்டுவோம். என்றும் அன்புடன் நான் உங்கள் ஜான்.